அந்த ஜாதகத்துல மேபி வெளிநாடு போவாங்க அப்படின்னு இருக்கும், இல்லாட்டி ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்கன்னு இருக்கும். ஆனா அது நடக்காம கூட போயிருக்கு. அது நடக்காம போகுதுன்னா அப்ப அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அப்படி சொல்ல முடியாது. இருக்குன்னா 100% நடக்கும்.
ஸோ மனுஷனோட வாழ்க்கையை வந்து ஆன்மீகத்துல இருந்து பிரிச்சு பார்த்தோம்னா அது வந்து அறிவியல் மாதிரி இருக்கு. ஆன்மீகம், அறிவியல், இது இல்லாம வந்து வாழ்வியல் ஜோதிடம் நீங்க வந்து சொன்னீங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் என்ன சார் வித்தியாசம் இருக்கு?
எழுதப்பட்ட விதி தான். சித்தர் ஆவார், இது மாதிரிக்கே சாமியார் ஆவார் அப்படிங்கிறதெல்லாம் விதி தான். இப்போ நீங்கள் சித்தர் நம்ம சொல்கிறோம்ல, அவங்க சொல்கிறது நடக்கிறதுனால தான் அவங்க சித்தர்னு சொல்கிறோம்.
ஆமா ஆமா.
வாக்கு பலிதம் இல்லை அப்படின்னா வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாமே அவருக்குள்ள ஒரு அழுத்தமாகி அதுக்கப்புறம் வீட்டை விட்டு போய் அதுக்கப்புறம் இறை அது அது அதெல்லாம் அது கேதுவோட இது இருக்காங்க. ஒருத்தர் சொல்கிறது பலிக்கணும், இந்த இடத்துக்கு அது எல்லாமே நடக்கணும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னா கேதுவோட ஆதிக்கம். இப்போ கேது சனியோட சேர்ந்து ஒரு 19 வருஷம் நடக்குது.
ம்
அது பார்க்குது ஒரு ராகு இல்லை சுக்கிரனை பார்க்குது, இல்லை கேது சுக்கிரன் தொடர்பு இருக்குது. இதெல்லாம் கண்டினியூவாக ஒரு 40 வருஷம்லாம் தசை நடந்துச்சுன்னு வைங்களேன், டோட்டலாகவே அவங்க ஆன்மீகத்துக்குள்ளே போயிடுவாங்க. அப்போ ஆன்மீகத்தில் போகும்போது இறை தேடலுங்கிறது வந்து அப்போ அந்த கிரகங்களை அதை தேட வச்சு அந்த கேதுங்கிறது ஆதிக்கம் வரும்போது கண்டிப்பாக அவர் பிறவி, அதுக்கப்புறமேல வந்து பிறவிலாம் இல்லை, அதோடு வந்து அந்த ஆன்மீகத்தை தாண்டி சித்தருங்கிறவங்களுக்குலாம் அதுதான் கனெக்ட்.
ம்.
அப்போ கேது இல்லாமல் வந்து அந்த இடத்த, அது கேதுங்கிறது விநாயகரை குறிக்க வேண்டிய கிரகம்.
ஓகே. ம் ம்
அது இருந்தால் மட்டும்தான் அந்த துறவரம் போன்று இந்த சித்தர்கள் எல்லாருக்கும் நிறைய பேர் நான்லாம் தேடி போயிருக்கேன், நிறைய எதிர்பார்த்துருக்கேன், ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்லாம் சொல்லி போயிருக்கேன்.
ம் ம் ம்
அதெல்லாம் யாருமே நமக்கு அது மாதிரி பெருசாக சொன்னதெல்லாம் இல்லை.
ம்.
சித்தருங்களெல்லாம் நம்ம போய் நின்ன உடனே சொல்ல முடியும்,
உண்மையா என்னன்றது. ஓகே.
அதெல்லாம் சொல்ல முடியும் கண்டிப்பாக, அது 100% சொல்ல முடியும்.
ம் ம்.
அது வந்து இப்போ அதே மாதிரி சில பேர்லாம் இப்போ கோயிலை சுற்றி நிறைய பேர் பண சித்தர் மாதிரி சொல்லி ஒரு மனிதன் கோயிலுக்கு போனாவே ஒரு சில நிறைய பேர் கஷ்டத்தோடு தான் வருவாங்க, ஏதோ ஒரு விஷயம்.
ஆமா ஆமா.
அதையெல்லாம் சொல்லி பேமெண்ட் பண்ணுற ஆளுகள்லாம் இருக்குது. எல்லாருக்கும் டயலாக் பார்த்தீங்கன்னா ஒரே டயலாக் தான், உங்களுக்கும் ஒன்று தான் எனக்கும் ஒன்று, அது மாதிரி சொல்கிற ஆளுகளும் இருக்குது.
ம் ம் ம்.
தாடியை வச்சுக்கிட்டு ஒரு இது அது மாதிரிக்கலாம் அது மாதிரிக்கும் இருக்குது.
ஆமா.
அது சித்தருங்கிறது வந்து எதுவுமே நம்ம நிறையா பார்த்துருப்போம். இப்போ கணக்கம்பட்டியார்லாம் நம்ம சொல்கிறோமே, அவங்க எதுவுமே அந்த அதுதான்.
ம்.
அது மாதிரி நான் குடும்ப வாழ்க்கையிலேருந்து ஒருத்தன் போகிறான் பாருங்க, அவன் தான் உண்மையான சித்தர்.
ஓகே.
குடும்ப வாழ்க்கையில் விட்டு துறவரம் போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் உண்மையான சித்தர்.
ம் ம்.
நீ அது அது அதுக்குள்ளே இருக்க ஆன்மீகம் தான் வந்து உண்மையாக இருக்கும்.
ஓகே.
அவங்களோட தேடுதல் வேறையாக இருக்கும்.
இப்போ சித்தர்கள்னாலே ஜீவசமாதி அடையிறது தானா, இல்லை அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஜீவ சமாதிங்கிறது உயிரோட போகிறது மாதிரி. இப்போ வந்து நம்ம அது இறக்குறோம், அந்த இடத்துல வைக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஆமா. ம் ம்.
மற்றபடி ஜீவசமாதிங்கிறது வந்து உயிரோட
இல்லை, அது எல்லாருக்குமே அது கிடைக்காது இல்ல. யாராவது ஒரு சிலருக்கு தானே அந்த மாதிரி இருக்கும்.
இல்லை மேடம். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம வந்து ஜீவசமாதிங்கிறது நம்ம இறக்குறோம், இறப்புங்கிறதுலாம் அவர் ஜாதகத்தில் இவர் இது மாதிரி இருக்கணுங்கிறதுலாம் விதி மேடம்.
அது அவங்க வந்து எந்த வகையை சேர்ந்தவங்களா இருப்பாங்க? ம்.
இப்போ ஒரு சித்தருங்கிறன்னு சொல்கிறோம்ல, அவரும் மனிதர் தானே, அவங்க இது மாதிரி ஆயிரம்லாம் தெரியும், கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே. ம்.
இதெல்லாம் வந்து இப்போ அவர் வந்து ஒரு குழந்தையா இருக்கும்போது அவர் தாய் தகப்பன் அஸ்ட்ராலஜியோ ஏதோ இப்போ யாரோ ஒரு ஜோதிடத்தை பார்த்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் இந்த டயத்தில் அவங்க குடும்பத்தை பிரிஞ்சிருவாங்க, அவர் இது மாதிரிக்கே போயிடுவார்.
தெரிஞ்சிரும்.
அதெல்லாம் 100% அதெல்லாம் கணிச்சிருக்கலாம். அதெல்லாம் அது எழுதப்பட்ட விதி தான். அவர் சித்தர் ஆவார், இது மாதிரிக்கே சாமியார் ஆவார் அப்படிங்கிறதெல்லாம் விதி தான்.
ம்.
அதுலலாம் யாரும் மாற்றல. ஆனால் அவ ஜீவசமாதிங்கிறது வந்து இப்போ நம்ம இந்த டயத்துக்கு நம்ம இறக்குறோம் அப்படிங்கிறத அவங்க இது பண்ணிட்டு அவங்களா ஒரு ஜீவனை அவங்களா விடுறாங்க பாருங்க, அது வேற.
ஓகே.
சில பேர் வந்து நம்ம சொல்கிற அருள்வாக்கு சொல்லியிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் அவங்க சொன்னது பாசிட்டிவாக இருந்திருக்கும். அது மக்கள் நிறையா அவங்க மேலே பெரிய போற்றுதல் இருக்கும்.
ம். ம்.
அவங்க இறந்த உடனே ஜீவசமாதி வச்சு கும்பிட்றது. இப்போ நம்ம முன்னோர்கள் தானே, அவர் வந்து முன்னோர் தானே, இப்போ முருகரே முன்னோர் தானே.
ம். ஆமா.
அப்போ அவங்க அது மாதிரி முன்னோர் வச்சு கும்பிட்ற மாதிரி தான். அந்த அருளுங்கிறது அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப் இருந்து தானே ஆகும். அப்படி தானே தாண்டி மற்றபடி வந்து ரெண்டுமே ஒன்று தான். இவனை அவ்வளோ அடக்கிக்கிறது, இந்த டயத்துக்கு இருக்கிறோம் இறக்க போகிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சுதான் அது ஜீவசமாதி. தாண்டி நம்ம அந்த டயத்தை நம்ம இறந்துட்டாங்க, நம்ம அந்த பாசிட்டிவ் வைப்புக்காக பண்ணுறாங்கிறது அது இது உண்மை. ரெண்டுக்குமே பவர் இருக்குது. ஆனால் வந்து குடும்பத்திலேருந்து பிரிஞ்சு அந்த இருக்க அனுபவம் தான், அதுவுமே எழுதப்பட்ட விதி தான்.
மனுஷங்களோட வாழ்க்கைக்கு ஆன்மீகம் வந்து ரொம்பவே தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் போய்கிட்டு இருக்கு. ஸோ நீங்களும் அதை தான் வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ மனுஷனோட வாழ்க்கையை வந்து ஆன்மீகத்திலேருந்து பிரித்து பார்த்தோன்னா அது வந்து அறிவியல் மாதிரி இருக்கு. ஸோ இப்போ வாழ்க்கை, அதாவது ஆன்மீகம், அறிவியல், ஸோ இது இல்லாமல் வந்து வாழ்வியல் ஜோதிடம் நீங்கள் வந்து சொன்னீங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் என்ன சார் வித்தியாசம் இருக்கு? ஏன்னா அறிவியல்ல இருந்து இப்போ ஆன்மீகமா, இல்லாட்டி நீங்க இப்போ ஜாதகம் ஜோசியம் இதுதான் வந்து ஆன்மீகம் அப்படின்னு நம்ம சொல்றோமா? அது எப்படி சார்? தெய்வ சக்தின்றது தனி, ஜோதி இதோ அது ஜாதகம் அப்படின்றது தனியா, எப்படி வரும் சார் தொடர்பு அதுக்கு?
சயின்ஸு தானே மேடம் இது, ஜோதிடமே கால்குலேஷன் தானே.
ம். ம்.
நம்ம கிரகங்களே நம்ம வந்து அப்போவே நம்ம
ஸோ அந்த கிரகங்கள்ன்றது அந்த கால்குலேட் பண்ணி நீங்க சொல்றது.
ஆமாம் மேடம், சயின்ஸோட தொடர்பு உள்ளதான்.
ஸோ சயின்ஸ் கூட தொடர்பு உடையதுதான். ம். ம்.
இது வந்து சும்மா போய் யாரும் இது பண்ணுறாங்க, முன்னோர்கள் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க தாண்டி இன்னைக்கு எல்லாமே இருக்குது தாண்டி இது சயின்ஸு தான், 100% சயின்ஸு தான்.
ம். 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 ஓகே. ம்.
இதில் கால்குலேஷன் கரெக்டாக சொன்னோம் அப்படின்னா என்ன டேட்டில் எங்கே யாரோட தொடர்பு, எந்த இடத்துக்கு போகிறோம், எப்போ பணம் வரும், எந்த இடத்துல பணத்தை இழப்போம், அதே மாதிரிக்கே ஒரு வாழ்க்கையில் ஒரு கடைசி கட்டத்தில் என்னைக்கு நம்மளோட இறப்பு போகும், எல்லாமே கால்குலேஷன் தான், எல்லாமே கணிக்கலாம்.
ம். ம். ஓகே.
இது எல்லாமே சயின்ஸு தான்.
ம். ஓகே. சயின்ஸ். ஸோ அந்த மாதிரி இப்போ ஒரு வீட்டில் நம்ம நார்மலாக இந்துக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் அப்படின்னா ஜாதகத்தை கொண்டு போய் பார்த்து அது எல்லாமே சரியா இருக்கா, ஒத்து வந்தால் தான் வந்து கல்யாணம் பண்ணுறோம். ஸோ அப்படி பண்ணும்போதுமே நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதை தாண்டி அந்த ஜாதகத்தில் மேபி வெளிநாடு போவாங்க அப்படின்னு இருக்கும், இல்லாட்டி ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்கன்னு இருக்கும். ஆனால் அது நடக்காம கூட போயிருக்கு. அது நடக்காம போகுதுன்னா அப்போ அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? ஜாதகத்துல இருக்கு, ஆனால் ஏன் நடக்கல?
இல்லை மேடம், அப்படி சொல்ல முடியாது. இருக்குன்னா 100% நடக்கும், நடக்காமல் வாய்ப்பே இல்லை மேடம்.
ம்.
அதை அந்தளவுக்கு துல்லியமாக கணிக்கணும், அவ்வளோதான்.
இப்போ நீங்க வந்து ஒரு 1000 ஜாதகத்துக்கு மேல பார்த்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க பார்த்ததுல எல்லாரும் ம்.
அதை தாண்டி இப்போ ஜோதிடங்கிறது இன்றைக்கி நான் சயின்ஸுன்னு சொல்கிறேன், அதை தாண்டி பலிதம் இருக்கணும், வாக்கு பலிதம்.
ம். ஆமா.
இப்போ வாக்கு பலிதம்னா நான் சொல்கிறது நடக்கணும்.
வாக்கு பலிதம்னா அது என்னது சார்?
அது இல்லாமல் இப்போ வந்து இப்போ நீங்கள் சித்தர் நம்ம சொல்கிறோம்ல, அவங்க சொல்கிறது நடக்கிறதுனால தான் அவங்க சித்தர்னு சொல்கிறோம்.
ஆமா. ஆமா.
வாக்கு பலிதம் இல்லை அப்படின்னா அது அது வந்து அது அது அந்த அந்த ஜோதிடத்தை பார்த்துமே புண்ணியமே இல்லை.
ம். அப்போ நீங்க இப்ப என்ன சொல்ல வரீங்கன்னா, இப்ப ஜோசியம் பாக்குறவங்களுக்கு வாக்கு பலிதம் இருக்கணும்.
பலிதம் இருக்கணும். ஆமாம். இப்போ ஆமாம் மேடம், இது வந்து ஜோதிடங்கிறது கடல்.
அப்பதான் அது வந்து நடக்கும்னு சொல்றீங்க. ம்.
அது அவ்வளோ சீக்கிரத்தில் டோட்டலாக இது பண்ண முடியாது. அது அவ்வளோ பர்டிகுலர் டிகிரி பார்த்து அதை தாண்டி எந்த இதுக்குள்ளே என்ன அந்தரம் போயிட்டுருக்கு, எவ்வளோ பர்டிகுலர் இருக்குது.
ஆமா. ம்.
இப்போ வந்து ஒரு கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா பொருத்தம் பார்க்குறோம்.
ம். ம். ஆமா.
பொருத்தம் பார்க்காம யாரும் கல்யாணம் பண்ணுறதில்ல, எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
ம்.
அப்புறம் டைவர்ஸ் ஆகுது. எப்படி ஆகுது?
அதுதான் நானும் கேட்கிறேன். அது அப்புறம் அந்த பொருத்தங்கள் ஒண்ணா வரும்போது எப்படி ஆகுது?
அப்போ ஆகுது அதுதான்.
ம்.
அது என்ன காரணம் அப்படின்னா பொருத்தம் பார்க்குறது ஓகே. இப்போ ஒரு 3 வருஷம் இப்போ நடந்துக்கிட்டு 3 வருஷம் நல்ல நேரம் போயிட்டுருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கேது திசை வருது. 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கு கேது.
ஓகே.
அது சனி 7 தொடர்பு, சனி வந்து பார்வையில் இருக்குது. ஒரு 3ஆம் பார்வையாக பார்க்குது, இல்லை 7ஆம் பார்வையாக பார்க்குதுன்னு வைங்களேன்.
ம். ம்.
3 வருஷம் அவன் லைஃபு போயிட்டுருக்கும். அடுத்து வர 7 வருஷம் பிரிஞ்சிருவாளே.
அது எப்படி அது அந்த கிரகங்கள் மாறுறதா?
அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆமாம், அதுக்கு என்னன்னா பொருத்தம் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் நடக்கிற தசா புத்தி அடுத்தடுத்து வாழ்க்கையில் கண்டினியூவாக நல்லா இருப்பாங்களா? ஒரு இப்போ இந்த இதே கேது தசை வருது மேடம். இந்த கேது தசை பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசுக்கு மேலே வருதுன்னு வைங்க. கணவன் மனைவியானது பிள்ளையில கொஞ்சம் பெருசாயிடுச்சு, ஒரு 50 வயசுக்கு மேலே வருதுன்னா ஒன்றுமே பண்ணாது.
ம்.
அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம எல்லாருமே நம்ம அனுபவிச்சிருப்போம். அப்போ அதிகமாக கோயிலுக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, அதிகமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப இறை இருக்கும், ரொம்ப இதாக அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேது கனெக்ட் ஆயிடுச்சு.
ஓகே. ஆமா. ம்.
அப்போ ஓகே. அப்போ கல்யாணம் ஆகி இப்போ கல்யாணம் வந்து 25 வயசில் பண்ணுறோம்.
ம்.
ஒரு 29 வயசில் கேது தசை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அடுத்த 7 வருஷமோ கணவனுக்கோ மனைவிக்கோ நடந்தால் குடும்பமே வேணாலும் போயிடுவான். அப்போ அந்த 7 வருஷத்தில் எப்படி வேணாலும் மாறலாம்ல லைஃப். குணாதிசயமே மாற்றி விட்டுரும், குணாதிசயத்தையே மாற்றிடும்.
ம். ஸோ அந்த கிரகங்களுடைய மாற்றம் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும்.
ஆமாம், அப்போ ஆமாம் ஆமாம், நான் மட்டும் பொருத்தத்தை மட்டும் பார்க்கவே மாட்டேன்.
ம். ஓகே.
கண்டிப்பாக வர்ற தசா புத்தி கடைசி வரைக்கும் ஒரு 30-40 வருஷம் வந்து அவங்களுக்கு கண்டினியூவாக நல்ல நேரம் இருக்கா அப்படிங்கிற பொருளாதாரத்தில் அடுத்த கட்டத்துக்கு நகழ்வாங்களா அப்படிங்கிறத பார்த்து தான் பண்ணுவேன்.
ம். ம்.
அதுமாதிரி குழந்தை இருக்குமா, குழந்தை எந்த டயத்தில் இருக்கும் அப்படிங்கிற முதலுக்கு பர்டிகுலராக பார்த்து தான் பண்ணுவேன். பொருத்தத்தை மட்டும் நான் எந்த ஜாதகத்துக்கும் நான் இணைச்சி பலன் சொல்லவே மாட்டேன்.
ம். ஓகே.